அதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. 1526 இப்ராஹிம் லோடி வெற்றி பெற்றதற்காக, இப்ராஹிம் லோடியை மீர்பாக்கி வெற்றி கொண்டதற்காக வெற்றியின் சின்னமாக எழுப்பப்பட்டது பள்ளிவாசல். கோவிலை இடித்து அல்ல. இன்றைக்கு இருக்கிறவர்களை அன்று இருந்த அரபுக்காரர்களுக்கு நன்றாக சட்டம் தெரியும். பிரமத வழிபாட்டு தலங்களை இடித்து பள்ளிவாசல் கட்டக்கூடாது என்று அன்றைக்கு இருந்த உலமாக்களுக்கும் தெரியும். அதே குர்ஆன், அதே ஹதீஸ் வழிகாட்டின்படி வாழக்கூடியவர்களுக்கு தெரியாதா? அது யாரும் எழுப்பவில்லை. பிற சமுதாயத்தின் வழிபாட்டு தலங்களை இடிக்கவும் இல்லை, இடித்த இடத்தில் எழுப்பவும் இல்லை, எழுப்பவும் மாட்டார்கள். எங்காவது ஒரு இடத்துல நீங்கள் கண்முன்னே சமகாலத்தில் ஒரு நூற்றாண்டுக்குள்ள ஒரு 50 ஆண்டுகளுக்கு உள்ள நீங்கள் நான் படித்தறிவு தெரிந்த பிறகு பத்திரிகை ஏதாவது செய்தியில முஸ்லீம்கள் இந்த இடத்திலே கோயிலை எடுத்து பள்ளிவாசலை கட்டி விட்டார்கள் ஒரு செய்தியை நீங்கள் காட்டினால் என் அமைப்பை நான் இன்னைக்கு கலைப்பேன், இன்னைக்கு நைட்டு கலைப்பேன். யாரா சொல்ல சொல்லுங்க பாப்போம். முஸ்லீம்கள் செய்ய மாட்டார்கள். ஏன் தெரியுமா? நாங்கள் படைத்த ரப்பு எங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறான். எங்க படைத்த ரப்பு பிரமத வழிபாட்டு தலங்களை கூட என்ன செய்யக்கூடாது, உங்களை சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் இந்த பூமியில் உள்ள கோவில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள் அன்றைக்கு இடிக்கப்பட்டு போய்விடும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நல்ல சமாதான உணர்வோடு வாழுங்கள், எல்லா சமுதாயத்திலும் சமாதான உணர்வோடு வாழுங்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டுது. யார் அடுத்த வழிபாட்டுத்தலை நாங்கள் ஒருபோதும் இடிக்க மாட்டோம், அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் புரிந்து கொள்ளுங்கள், ஏ மக்களே, ஏ அறிவுள்ளவர்களை சிந்திக்க மாட்டீர்களா? ஒரு படை வென்று தன் நிலத்தை அவன் கைப்பற்றிய பிறகு அவன் நினைச்ச இடத்துல என்ன வேணாலும் செய்யலாம். அவனுக்கு அந்த பூமி விசாலமாக இல்லையா? அந்த கோயிலை இடித்து தான் அங்கே கட்ட வேண்டும் என்பதற்காக அந்த கோயிலை சேர்ந்த ஏதாவது சமுதாயத்தினர் முஸ்லீம் படைக்கு எதிராக போரிட்டார்களா? இல்லையா? சண்டையே ரெண்டு பாயமா இருக்கு தானே. சண்டே ரெண்டு பாயம். இப்ராஹிம் லோடிக்கு மீர்பாக்கிக்கு தான் சண்டை. மீர்பாக்கி பாபருடைய பிரதிநிதியாக இந்த போரில் வெற்றி பெற்ற பிறகு வெற்றியின் சின்னமாக இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக பாபர் மசூதி பள்ளிவாசலை எழுப்பினார். இதுதான் வரலாற்று நிரூபணம்.